பொன்னேரி அரசு கலைக்கல்லூரியில் காமராஜர் துறைமுக நிறுவனத்தால் ஐந்து கோடி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயில் கட்டப்பட்ட புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு மக்கள் பிரதிநிதிகள் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து காங்கிரஸ் எம்எல்ஏ துறை சந்திரசேகர் தலைமையில் கருப்பு கொடியுடன் போராட்டம் நடைபெற்றது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர் தமிழ் ஆங்கிலம் கணிதம் அறிவியல் என பல்வேறு பாடப்பிரிவுகளில் இளங்கலை முதுகலை பட்டப்படிப்புகள் இங்கு பயிற்றுவிக்கப்பட்டு வருகிறது மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப வகுப்பறைகளை அமைக்கும் வகையில் காமராஜர் துறைமுக நிர்வாகத்தின் வெள்ளிவிழா ஆண்டை முன்னிட்டு கூட்டாண்மை சமூக பொறுப்பு திட்ட நிதி ஐந்து கோடி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் இங்கு கட்டப்பட்டது அரசு கலை கல்லூரியில் வகுப்பறைகள் கொண்ட கட்டிட விழா இன்று நடைபெற்றது காமராஜர் தலைவர் சுனில் மேலாண்மை இயக்குனர் ஹைரின் சிந்தியா ஆகியோர் கலந்து கொண்டு இந்த கட்டிடத்தை ரிபன் வெட்டி திறந்து வைத்தனர் முன்னதாக கல்லூரியில் கட்டப்பட்ட கட்டிட திறப்பு விழாவிற்காக வருகை தந்த காமராஜர் துறைமுக தலைவர் சுனில் பாலிவால் வாகனத்தை புன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் தலைமையில் விடைமுறைத்தனர் அரசு கல்லூரியில் கட்டப்பட்ட கட்டிட திறப்பு விழாவிற்கு மக்கள் பிரதிநிதிகளுக்கு முறையாக அழைப்பு விடுக்கப்படவில்லை என கூறி வாகனத்தை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்புடன் காமராஜர் துறைமுக தலைவர் சுனில் பாலிவால் தலைமையிலான அதிகாரிகள் கல்லூரிக்குள்ளேயே சென்று கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர் தொடர்ந்து காங்கிரஸ் எம்எல்ஏ தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி காமராஜர் துறைமுக நிர்வாகத்தை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர் மத்திய அரசின் நிறுவனமாக செயல்படும் காமராஜர் துறைமுக நிர்வாகம் பாஜக அரசு தன்னிச்சையாக செயல்படுவதாக காங்கிரஸ் மக்கள் பிரதிநிதிகளான எம்எல்ஏ எம்பி தலைவர் உள்ளிட்டவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படாமல் தன்னிச்சையாக இந்த திறப்புடா நடப்பது கண்டிக்கத்தக்கது என குற்றம் சாட்டினார் தொடர்ந்து காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டும் எம்எல்ஏ காவல்துறை சமரச பேச்சுவார்த்தைக்கு ஏற்க மறுத்தார் தொடர்ந்து எம்எல்ஏ தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடிகளுடன் கல்லூரி வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் காமராஜர் துறைமுக தலைவர் சுனில் பாலிவால் எம்எல்ஏவுடன் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக வந்தார் அப்போது எம்எல்ஏ தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் துறைமுக நிர்வாகத்தை கண்டித்து தொடர்ந்து கண்டன முழக்கங்களை எழுப்பியதால் காமராஜர் துறைமுக தலைவர் சுனில் பாலிவால் மேலாண்மை இயக்குநர் ஐரின் சிந்தி ஆகியோர் நிகழ்ச்சியை பாதியில் முடித்துக்கொண்டு காரில் ஏறி புறப்பட்டு சென்றனர் காங்கிரஸ் எம்எல்ஏ கருப்பு கொடிகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் கல்லூரி வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ்நாடு டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் ஷேர் பண்ணுங்க நன்றி இன்றைய தினம் பொன்னேரி அரசு கலைக்கல்லூரியில் காமராஜ் துறைமுகத்தினுடைய சிஎஸ்ஆர் ரீதியாக சுமார் ஐந்து புள்ளி இருபத்தைந்து கோடிக்கு ஒரு கடிதம் கட்டப்பட்டு அது இன்றைய தினம் திருப்ப விழாவுக்கு வந்துள்ளது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் உள்ள பல்வேறு கட்டப்பட்ட கட்டிடங்கள் பல திட்டங்களை இன்று தொகுக்கி வைக்கிறார் அதில் இந்த கல்லூடைய கட்டிடம் இடம்பெறவில்லை சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து கட்டப்பட்ட இந்த கட்டிடத்தை நாங்கள் தான் திறந்து வைப்போம் என்ற அராஜக போக்கோடு காமராஜர் துறைமுகத்துடைய அதிகாரிகள் அதன் தலைவர் திரு சுனில் பாலே அலியேஸ் அவர்கள் பிறப்பதற்காக வந்துள்ளார்கள் அவ்வாறு நடைபெறுகின்ற இந்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ உள்ளாட்சி பிரதிநிதிகளோ அழைக்காமல் நடத்துவது என்பது சட்டத்துக்கு புறம்பானது என்று நாங்கள் எங்கள் உரிமைகளுக்காக அதிகாரிகளை முற்றுகையிட்டு போராடி கொண்டிருக்கிறோம் எதிர்காலத்தில் போன்ற அரசு கலைக்கல்லூரியில் நடைபெறுகின்ற இந்த விழாவில் தன்னிச்சையாக ஆளுகின்ற பிஜேபி அரசுடைய கைக்கூலிகளாக செயல்படுகின்ற இந்த அதிகாரிகளை உணர்த்தும் விதமாக இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் இது போன்ற மதவாத சக்திகளுக்கு இங்கே இடமில்லை என்பதை வலியுறுத்தவே இந்த போராட்டம் வலுவடைந்துள்ளது என்பதை உங்களோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இதை